வணக்கம், நான் உங்கள் KOVAI KATTUERUMBU. Theni மாவட்டம் கௌமாரியம்மன் வீரபாண்டி சித்திரை திருவிழா. வைகை நதிக்கரையில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் அசுரன் ஒருவனை கொல்வதற்காக சக்தி தேவியின் அம்சமாக கௌமாரி சிவலிங்கம் செய்து பூஜித்து வந்தாள். இதோ இந்த ஆற்றங்கரையில் தான். பாருங்க நண்பர்களே, எத்தனை கூட்டம் இருக்குன்னு பாருங்க. இரவு பகலாக வந்து தரிசனம் செஞ்சுட்டு போகிறாங்க கௌமாரியை. இந்த கௌமாரியோட சிறப்பு தரவரலாறை வந்து நம்ம ஒரு சில நேரங்கள் இப்போ பார்க்க இருக்கோம். ஒரு அசுரன் வந்து கௌமாரியை துரத்தி செல்ல முயல்றாங்க. இதை வந்து ஞான திருஷ்டியால் உணர்ந்த கௌமாரி ஒரு அருகம்புல்லை எடுத்து வீசுகிறாங்க. அந்த அருகம்புல் வந்து அவனை ரெண்டாக பிளந்து அவனை வந்து இறக்க வச்சிருது. இதை பார்த்த தேவர்கள் வந்து கௌமாரியை வந்து பூஜித்து வந்தால் பயங்கர சக்தி கிடைக்கும் அப்படிங்கிற வந்து பூலோகத்தில் வந்து சிவபெருமான் திருநீர் கண்ணீஸ்வரரா அமர்ந்து வழிபடுறாங்க.
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா
சித்திரை மாதம் ஆண்டுதோறும் கடைசி செவ்வாய்க்கிழமை துவங்கி வைகாசி மாதம் சித்திரை முதல் செவ்வாய்க்கிழமை வரை 8 நாட்களும் சிறப்பாக விழா நடக்கிறது. சிறந்த அம்சமாக இருக்குதுங்க. இதில் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா தீச்சட்டி எடுத்து வர்றதும் அலகு குத்தி வழிபடுறதும் அங்க பிரதேசம் செய்வதும், அது மட்டுமல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்கிறதும் சிறந்து விளங்குதுங்க. ஏராளமான பக்தர் இரவு பகல் பாராமல் 24 மணி நேரமும் செய்கிறது இங்கே விசேஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு போக்குவரத்துறை பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் இவங்களுக்கு வந்து போக்குவரத்து துறை பக்தர்களுக்கு போக்குவரத்து வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த கோயிலை வந்து தீச்சட்டி எடுத்தோ இல்லாட்டி நம்ம பாலபிஷேகம் செஞ்சு தீர்த்தம் ஊற்றினாலோ பார்த்தீங்கன்னா கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் தீர்ந்துரும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் மிகவும் சிறந்த திருவிழா. தேனியில் இந்த திருவிழா வீரபாண்டி திருவிழான்னு எல்லாத்துக்குமே தெரியாமல் இருக்காது. மதுரை மாவட்டத்தில் சித்திரை திருவிழா எப்படியோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேனியில் வீரபாண்டி திருவிழா ரொம்ப ஃபேமஸ். இதோ இளைஞர் பட்டாளம் சந்தோஷமாக ஆடி பாடி மகிழ்கிற காட்சி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு உற்சாகமாக இப்போ பார்த்தீங்கன்னா இரவு ஒரு 2:30 மணி இருக்குங்க. 2:30 மணிக்கு இவ்வளோ கூட்டம், இந்த அளவு பேர் இப்போ வந்து ஆடி பாடி மகிழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது குடும்பம் குடும்பமாக வந்து தன்னோட நேர்த்தி கடனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கம் எல்லா வசதியுமே இவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. போதிய வசதி, இட வசதி எல்லாமே இருக்குதுங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள் நண்பர்களே. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நாங்கள் கொடுக்க தகவல் உங்களுக்கு வந்து சேரும். இது எங்களுடைய புதிய முயற்சி. கோவையிலிருந்து தேனியை நோக்கி வந்து புதிதாக படமாக்கி ஒளிபரப்பு பண்ணுறது இதுவே முதல் முறை. நாங்கள் இதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் தேனி கௌமாரியம்மனை படமாக்குறோம்.
மூலவர் சந்நிதியில் வந்து படம் எடுக்க அனுமதி தரலை. இருந்தாலும் நாங்கள் வந்து வெளியில் வர்ற உற்சவர் சிலையை வந்து நாங்கள் படம் எடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பாலாபிஷேகம் செய்யறதுக்கு, அதாவது ஆற்றங்கரையிலிருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் அந்த முக்கொம்புக்கு, அதாவது கம்பம்னு சொல்லுவோம் நம்ம இங்கே கோயம்புத்தூர் வட்டத்தில், அங்கே வந்து முக்கொம்புன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல போய் தீர்த்தம் செலுத்தி வழிபடுறாங்க. இந்த வழிபாடு எதுக்கு நடத்துகிறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு சரியாக தகவல் தெரியலை. ஆற்றங்கரையில் பாருங்கள், அதுக்குண்டான வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா திரளான மக்கள் வந்து அந்த வழிபாடை செய்கிறாங்க. அதாவது 3 பானை வச்சு அந்த 3 பானையில் தண்ணி எடுத்து மஞ்சள், வேப்பந்தழை, ஒரு சில வாசனை திரவியங்கள் எல்லாம் போட்டு அதை வந்து ரெடி பண்ணி அங்கே பூஜித்து அங்கிருந்து எடுத்துட்டு வந்து அந்த அம்மன் கௌமாரியம்மனோட முக்கொம்புக்கு வந்து செலுத்துகிறாங்க. நேர்த்திக்கடனாக இது இருக்குது. இந்த விஷயம் எதுக்கு செய்கிறாங்க அப்படிங்கிறது சரியான தகவல் எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் நாங்கள் போய் செஞ்சோம். எல்லோரும் செஞ்சாங்க அப்படிங்கிற முறையில் நாங்கள் செஞ்சுக்கிட்டு வந்துட்டோம். எங்கள் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நிறைவேறும் அப்படிங்கிறது வந்து அங்கிருந்த மக்கள்கிட்ட நாங்கள் பேசி தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப சக்தி வாய்ந்த சாமின்னு சொன்னாங்க. ஆண்டுதோறும் இந்த நிகழா நடக்கிறதுனால வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து வெளிநாடு, வெளியூர் அப்படின்னு எல்லாமே வந்து இங்கே பிரார்த்தனைகளை நிறைவேற்றிட்டு போகிறதாக சொல்லியிருந்தாங்க. ஒரு முறை ஜெயலலிதா அம்மாவுக்கு வேண்டி ஒரு அம்மா வந்து நாக்கையே அறுத்து இந்த கோயில் உண்டியலில் போட்டதை வந்து செய்தித்தாள்களை நாங்களும் படிச்சிருக்கிறோம். இந்த விஷயம் உண்மையாக இருந்ததுன்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா தவறான தகவல் வந்து நான் தந்துடக்கூடாது. தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம் வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது எங்களுடைய புதிய முயற்சி. கோவையிலிருந்து தேனிக்கு வந்து நாங்கள் படமாக்குறது இது எங்களுக்கு புதிய முயற்சி. எந்த நாள் வந்தால் இனி விழா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா அடுத்த முறை வந்து நாங்கள் கரெக்டான டைமுக்கு வந்து வீடியோ படமாக்கி மக்களுக்கு ஒளிபரப்பு பண்ணுறோம். இதோ நாங்கள் ரெடி பண்ண தீர்த்தம் இதுதான். நம்ம ஊர் வழக்கத்தில் வந்து கலசத்தில் தீர்த்தம் எடுப்போம். எடுத்துகிட்டு போய் அம்மனுக்கு நம்ம பாலாபிஷேகம் செய்வோம். அதில் வந்து பால் கலசமாகட்டும் தீர்த்த கலசமாகட்டும் ரெண்டுமே செய்வோம். இந்த ஊரில் பார்த்திங்கன்னா கலயத்தில் கலசம் எடுக்கிறாங்க. அதாவது இது ஒரு மண் பானை தான். மண் பானத்தில் வந்து தீர்த்தம் எடுத்துட்டு அதில் வந்து தேவையான வாசனை திரவியங்கள், பூ, மஞ்சள், அருகம்பில் எல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே நாங்கள் வாங்கி செஞ்சு இதை கொண்டு தான் நாங்கள் பாலாபிஷேகம் கொண்டு செஞ்சோம். அதாவது பூஜித்து கொண்டு செஞ்சுட்டு வந்தோம். இது எதுக்காக செஞ்சாங்க அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு முழுக்க முழுக்க தெரியலை, முழுமையாக தெரியலை. எல்லாருமே செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்காக நாங்களும் செஞ்சுட்டு வந்தோம். இந்த கோயிலுக்கு நேர்த்திக்கடனாக பார்த்தீங்கன்னா ஆடு, கோழி போன்ற பலியீடு, அசைவ உணவு, அன்னதானம் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கௌமாரிக்கு வந்து பலியிடலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து நாங்கள் நைட் டைம் போனதால் இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் செய்யலை. ஆனால் அதிகமாக செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருந்தோம். இதெல்லாம் உண்மையா நண்பர்களே? உண்மையாக இருந்ததுன்னா ஆமான்னு சொல்லுங்கள்.
சித்திரை திருவிழாவின் போது பார்த்திங்கன்னா கௌமாரி அம்மன் வந்து சிம்ம வாகனம், காமதேனு வாகனம், கருட வாகனம், குதிரை வாகனம் போன்றவற்றில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கின்றான்னு நிறைய பேர் நான் செய்தித்தாள்களையும் பார்த்துருக்கிறேன், டிவிலையும் பார்த்துருக்கிறேன். இந்த திருவிழாவில் போது வெள்ளிக்கிழமை அன்று பூச்சாட்டுதல் அழகு நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஊர் மக்களே வந்து அதிகமாக கூடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து தேர் திருவிழாவும் ஒன்று நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தேர் திருவிழாவுக்கு அடுத்த முறை நாங்கள் வரப்போகிறோம். நீங்கள் அதுக்கு டைம் டேட்டு கரெக்டாக எங்களுக்கு சொல்லிவிடுங்க, நாங்கள் வந்துடுறோம். மதுரை நண்பர்களே, வீரபாண்டி நண்பர்களே, இதோ நாங்கள் வரிசையில் போய் நிற்கிறோம். அந்த சாமி முக்கொம்புக்கு வந்து நம்ம போய் அபிஷேகம் செய்யறதுக்காக நம்ம வரிசையில் போயிட்டுருக்கிறோம். நல்ல கூட்டம் தான். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாலை ஒரு 3:30 மணிக்கு மேலே இருக்குங்க. இப்போவும் அந்த இடத்துல கூட்டமாக தான் இருக்குது. நாங்கள் போய்கிட்டு தான் இருக்கிறோம். ரொம்பவும் வரிசையில் போய் நின்று கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்த மேல் நோக்கி ஏறி கஷ்டப்பட்டு தான் அந்த மேலே அந்த பூஜைகள் செஞ்சோம். இந்த பூஜைகள் வந்து எல்லாருமே செஞ்சுட்டு இருந்தாங்க, நாங்களும் செஞ்சோம். இது ஆண்டுதோறும் செய்கிற ஒரு சிலர் நண்பர்கள்ட்ட கேட்டோம், நீங்கள் மனசில் நேர்ந்து என்னவா இருந்தாலும் நிறைவேறிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நாங்கள் இந்த பூஜைகளை செஞ்சுக்கிட்டு வந்திருக்கோம். இந்த பூஜைகள் செஞ்சால் என்ன பலன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் சொல்லுங்கள் நண்பர்களே. விடிய விடிய பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கு அம்சங்கள் வந்து நிறைய இருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ராட்டினங்கள், கடைகள், பஜார் நிறைய இருக்குதுங்க. நம்ம என்னென்ன வேணும் வாங்கி சாப்பிடணும்னு நினைக்கிறோமோ எல்லா பொருட்களும் இங்கே வியாபாரம் பண்ணுறாங்க. பொழுதுபோக்குக்குன்னு சின்ன வயசில் ஆடி பாடி மகிழ்ந்த ராட்டினங்கள், தூரி, நிறைய விஷயங்கள் எல்லாமே இங்கே பொழுதுபோக்கு இருக்குதுங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கலாங்க. தற்காலிக கடைகள் தாங்க இது எல்லாமே. பூச்சட்டி எடுத்து வர நண்பர்களை நீங்கள் வரிசையில் பார்க்கலாம். நிறைய பேர் வரிசையில் நின்று எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் சாமி தரிசனம் பண்ண உள்ளே போயிட்டு இருக்கும்போது, நாங்கள் வரிசையில் நிற்கும் போது கடை வீதி வழியாக நிறைய பேர் எடுத்துகிட்டு நண்பர்கள் எடுத்துகிட்டே வந்துகிட்டே இருந்தாங்க. ஆண் பெண் இருபாலாரும் பார்த்தீங்கன்னா வரிசையில் நின்று அதிகமான நண்பர்கள் எடுத்துகிட்டு வந்துடுறதை நம்ம பார்த்தோம். இந்த ஊரில் மட்டும்தாங்க 24 மணி நேரமும் அம்மன் கோயில் திறந்து இருக்கும். அதாவது இந்த விசேஷ காலங்களில் மட்டும், கௌமாரி அம்மனில் விசேஷ காலங்களில் மட்டும் 24 மணி நேரம் திறந்திருக்கும். 24 மணி நேரமும் போக்குவரத்து வந்து இருக்குதுங்க. அரசாங்கம் வந்து அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குது. இது அவங்களும் வந்து வரிசையில் நிற்கிறாங்க. நாங்கள் இரண்டாவது முறையாக வந்து அவங்க கூட சரி வீடியோ எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இரண்டாவது முறையாக உள்ளே வந்தோம் சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக. நாங்கள் ஒரு சில டைம் நாங்களே ஏமாந்துட்டோம், இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இவங்க எப்படி போய் சாமி தரிசனம் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இரண்டாவது முறையாக நின்னோம். இவங்க பார்த்தீங்கன்னா கரெக்டான முறையில் வந்து படிக்கட்டில் மேலேறி அந்த இடத்துக்கு வந்து பால் அபிஷேகம் செஞ்சாங்க. தீச்சட்டியோடு பார்த்தீங்கன்னா இது ரொம்பவும் பார்க்குறதுக்கு நல்லா கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அதை நான் உங்களுக்கு படமாக்குறேன். எத்தனையோ சேனல் அவங்க ஊர் சேனல்ஸ் வந்து நாங்கள் வீடியோ பார்த்தோம். நிறைய பெருமையை பேசியிருந்தாங்க. எனக்கு அந்த விஷயத்தெல்லாம் தெரியல, தெரிஞ்சு பேசினா வேண்டி நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இதோ ஓம் சக்தி பராசக்தி ஆதி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி கௌமாரியம்மனை போற்றி அப்படிங்கிற வசதில் வந்து மந்திரத்தை சொல்லிட்டு நாங்களும் வேப்பிலை வச்சு இந்த இடத்துல வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் முதல் முறையாக தீர்த்தம் வந்து ஊற்றி அபிஷேகம் பண்ணிட்டோம். இரண்டாம் முறையாக வரும்போது வேப்பிலை மட்டும் வச்சு அபிஷேகம் பண்ணிக்கிட்டோம். கௌமாரியம்மன் அருள் அனைத்து பக்தர்களுக்கும் கிடைக்க KOVAI KATTUERUMBU சார்பாக மனம் உருகி வேண்டுகிறோம் நண்பர்களே. முன்னால் ஒரு கருப்பண்ணசாமி இருந்தார். அவரையும் நாங்கள் பூஜித்துட்டோம். ஃபஸ்ட்டே அவங்கள சாமி கும்பிட்டுருக்கணும்னு சொன்னாங்க, எங்களுக்கு தெரியல. ரெண்டாவது முறையாக போய் வந்து தான் நாங்கள் கருப்பண்ண சுவாமியை சாமி கும்பிட்டோம். முறைப்படி செய்யலை, பரவாயில்ல. இருந்தாலும் அந்த நிகழ்வை நான் உங்களுக்கு படமாக்கிறதுல மகிழ்ச்சி அடைக்கிறேன். கௌமாரி அம்மனோட உச்சபர் சிலையை ஒரு சில நிமிடங்கள் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கௌமாரி அம்மன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். டைம் இருக்கும்போது அடுத்த வருடம் எல்லாருமே கௌமாரி அம்மனை போய் சித்திரை திருவிழாவை தரிசித்துட்டு வரணும் நண்பர்களே. இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு உங்கள் கருத்துக்களை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே. கௌமாரி அம்மன் புகழ் உலகெங்கும் பரவட்டும். இதோ அந்த அற்புதமான காட்சி, கௌமாரி அம்மன் தரிசித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பி வைங்க நண்பர்களே. சித்திரை திருவிழா Veerapandi Kaumariamman temple. Thank you for வாட்சிங் my videos.